சாயி இராமாயணம் அத்தியாயம் நாற்பத்தி எட்டு. சந்தேகிகளுக்கும் அருள். சபட்நேகர் பாபாவின் பாதங்களுக்கு வணக்கம் செலுத்திக் கொண்டிருந்த இதர பக்தர்களினூடே விரைவாக புகுந்து சென்று மறுபடியும் ஒரு நமஸ்காரம் செய்தார். அங்கு ஏற்பட்ட நெருக்கடியால் பக்தர்களின் தலைகள் ஒன்றோடொன்று மோதிக்கொண்டன. இதை பார்த்த பாபா சபட்நேகருக்கு வழங்கிய சாந்தமான அறிவுரை என்னவென்று கேளுங்கள். ஓய், எதற்காக இப்படி திரும்ப திரும்ப நமஸ்காரத்தின் மேல் நமஸ்காரம்? நற்செயல் என்று உணர்ந்து பக்தியுடன் செய்யப்படும் ஒரு நமஸ்காரமே போதுமானது. அன்றிரவு சாவடி ஊர்வலம் நடந்தது. சபட்நேகர் பிரேமையுடனும் உற்சாகமாகவும் பல்லக்கு முன்னே தண்டமேந்தி ஆனந்தம் நிரம்பியவராக ஊர்வலத்தில் நடந்து சென்றார். கதை கேட்பவர்களுக்கு சாவடி ஊர்வல விவரம் ஏற்கனவே தெரியும். கூறியது கூறின் காவியம் நீளும். ஆகவே அது இங்கு அவசியம் இல்லை. அன்றிரவு பாபா புரிந்த அற்புதமான லீலையை பாருங்கள். பாபாவை உற்று பார்த்து கொண்டிருந்த சபட்நேகருக்கு பண்டரிபுரத்து பாண்டுரங்கனாக பாபா காட்சியளித்தார். பின்னர் சபட்நேகர் வீடு திரும்ப அனுமதி வேண்டிய போது சாப்பிட்டு விட்டு போங்கள் என்று ஆணை பிறந்தது. அவ்வாணையை சிரமேற்கொண்டு உணவருந்திய பின் புறப்படுவதற்கு முன்னதாக சபட்நேகர் தரிசனம் செய்ய சென்றார். திடீரென்று அவருடைய மனதில் ஒரு கற்பனை உதித்தது. பாபா தட்சணை கேட்டால் அவருடைய விருப்பத்தை நான் எவ்விதம் திருப்தி செய்வேன்? அவர் கொண்டு வந்த பணம் முழுவதும் செலவாகி விட்டிருந்தது. பயணச் செலவுக்கு தேவையான பணம்தான் கையில் இருந்தது. ஆகவே தட்சணை கொடு என்று பாபா கேட்டால் என்ன பதில் சொல்வது என்பதை மனதில் தீர்மானம் செய்து கொண்டார். பாபா கேட்பதற்கு முன்னரே நான் ஒரு ரூபாயை அவருடைய கையில் வைப்பேன். அவர் மேலும் கேட்டால் இன்னும் ஒரு ரூபாயை அர்ப்பணம் செய்வேன். அதன் பிறகும் கேட்டால் என்னிடம் பணமில்லை என்று சொல்லிவிடுவேன். இந்த தீர்மானத்துடன் அவர் பாபாவிடமிருந்து விடைபெறுவதற்காக சென்றார். ஏற்கனவே தீர்மானித்தபடி ஒரு ரூபாயை அவர் பாபாவின் கையில் வைத்தபோது பாபா மேலும் ஒரு ரூபாய் மட்டும் கேட்டார். அதை வாங்கி கொண்டு பாபா தெளிவாக சொன்னார், இந்த தேங்காயை எடுத்துக்கொள்ளும், அதை உம் மனைவியின் சேலை தலைப்பில் இடும். பிறகு நீர் குசாலாக போய் வாரும். உம்மை வாட்டும் மனக்கிளர்ச்சியை தூக்கி எறியும். பன்னிரண்டு மாதங்கள் கழித்த பிறகு இந்த தம்பதிக்கு ஒரு புத்திரன் பிறந்தான். எட்டு மாத குழந்தையை எடுத்துக்கொண்டு மறுபடியும் தரிசனத்துக்கு வந்தனர். குழந்தையை பாபாவின் பாதங்களில் கிடத்தினர். ஆஹா, என்ன இந்த ஞானியர் விளைவிக்கும் அற்புதம்! அவர்கள் இருவரும் கைகளை கூப்பிக்கொண்டு செய்த பிரார்த்தனையை கேளுங்கள். ஓ சாயிநாதரே, தேவரே செய்த உபகாரத்துக்கு கைமாறு என்ன செய்வதென்று அறியோம். ஆகவே உம்முடைய பாதார விந்தங்களில் பணிகிறோம்.
கீனர்களும் தீனர்களுமாகிய நாங்கள் பாமர மக்கள். அநாதைகளாகிய எங்களிடம் கிருபை காட்டுங்கள். இன்றிலிருந்து நிரந்தரமாக தேவரீர் பாதங்களில் நாங்கள் அடைக்கலம் காண்போமாக. விழிப்பு நிலையிலும் சொப்பன நிலையிலும் எங்கள் மனதில் பலவிதமான எண்ண அலைகள் மோதி பகலிலும் இரவிலும் இளைப்பாறுதல் கிடைக்காமல் செய்கின்றன. ஆகவே எங்களை உங்களுடைய வழிபாட்டுக்கு இழுங்கள்.
முரளிதரன் என பெயரிடப்பட்ட மகன் பிறந்தது போல காலக்கிரமத்தில் பாஸ்கரன், தினகரன் என்று இரண்டு மகன்கள் பிறந்தனர். சபட்நேகர் பெரும் மகிழ்ச்சி அடைந்தார். இவ்வாறாக தயை மிகுந்த சாயியை வந்தனம் செய்ததால் சஞ்சலம் அடைந்திருந்த தம் மனதை உறுதியாகிக் கொண்டும் வந்த காரியத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றிக் கொண்டும் சபட்நேகர் தம் மனைவியுடன் வீடு திரும்பினர். ஆரம்பத்தில் கதையை சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றே என் மனம் நினைத்தது. ஆயினும் என்னை சொல்ல வைப்பவர் சாயிநாதர் என்ற காரணத்தால் நூல் விஸ்தாரமாகி விட்டது.
ஹேமாட் அவரிடம் முழுமையாக சரணடைந்து அடுத்த கதையின் உட்கருத்தை கதை கேட்பவருக்கு கோடி காட்டுகிறேன். அடுத்த கதை இதனினும் சுவாரஸ்யமானது. ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத சாயி அற்புதங்களை பார்க்க விரும்பிய ஒரு பக்தரை திருப்தி செய்த கதை. சாயியின் பெருமையை மக்கள் பலர் போற்றுகின்றனர். ஆயினும் குற்றங்காணும் குணமுடையவனுக்கு குற்றந்தான் தெரியும். உலகியல் நாட்டமோ ஆன்மீக நாட்டமோ இல்லாதவனுடைய மனம் தோஷங்களை காண்பதில் தான் மகிழ்ச்சியடையும். சாயி பாபா ஒரு ஞானியாக இருக்கலாம். ஆனால் எனக்கே ஓர் அனுபவம் ஏற்பட்டாலன்றி, அதை அவர் எனக்கு அளித்தாலன்றி நான் அவரை சிறிதும் மதிக்க மாட்டேன். இவ்விதம் நினைத்து பரீட்சை செய்து பார்ப்பதற்கென்றே சென்றவரையும் அவர் திருப்தி செய்தார். அடுத்த அத்தியாயத்தின் கதை இதுவே. கதை கேட்கும் நல்லவர்களே, கவனத்துடன் கேளுங்கள். எல்லோருக்கும் சேமம் உண்டாகட்டும். ஞானிகளாலும் சான்றோர்களாலும் உணர்வூட்டப்பட்டு சாயி பக்தன் ஹேமாத் பந்தால் இயற்றப்பட்ட ஸ்ரீ சமர்த்த சாயி சத் சரித்திரம் என்னும் காவியத்தில் சந்தேகிகளுக்கும் அருள் என்னும் நாற்பத்தெட்டாவது அத்தியாயம் முற்றும். ஸ்ரீ சத்குரு சாயிநாதருக்கு அர்ப்பணம் ஆகட்டும். சுபம் உண்டாகட்டும். ஓம் சாய்ராம்.